அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
ஓம் சாந்தி. ராமர் ஃபெயில் ஆயிட்டாரு, அதனால் அவர் கையில் வில்லும் அம்பும் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மகா வாக்கியங்கள் சில முரளிகளில் இருக்குது. ராமர் யார் அப்படின்னு கேட்டால் ஒரு சிலர் சிவபாபா தான் ராமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இல்லை, திரேதாயுகத்தில் முதல் ராமராக பிரம்மா பாபா தான் வராரு, அதனால் அவர் தான் ராமர்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராம் ஃபெயில் ஆயிட்டாரு அப்படிங்கிற விஷயம் சிவபாபா அவர்களுக்கோ பிரம்மா பாபா அவர்களுக்கோ பொருந்தாது. சேவக்ராம் அவர்களுக்கு தான் இந்த வாக்கியம் பொருந்தது. ஏன்னா யஜ்ஞத்துடைய ஆதியில் முழுமையான ஞானம் கிடைக்கல, அதாவது முழுமையான ஞானம் வெளிவரலை. அதனால் சேவக்ராம் அவர்களுக்கு தன்னுடைய சங்கம யுக சத்யுக பாகம் பற்றிய புரிதல் அந்த நேரத்தில் இல்லை. அதாவது ஞானத்துடைய முழு டோஸானது அவருடைய புத்திக்கு கிடைக்கல. பிரம்மா பாபா அவர்கள் சரீரத்தில் சிவபாபா அவர்கள் பிரவேசம் செஞ்சு தாய் பார்ட்டு செஞ்சார். சேவக்ராம் அவர்கள் மூலமாக சிவத்தந்தை செய்ததோ தந்தை பார்ட்டு. எப்போவுமே வீட்டில் கூட தாயானவள் பாவனாவாதியாக இருப்பாங்க, தந்தை புத்திவாதியாக இருப்பார். பாபாவும் முரளியில் இதை பற்றி சொல்லியிருக்காரு. பிரம்மா பாபா அவர்களுக்கு சாட்சாத்கார காட்சிகள் கிடைச்சதுனாலையும் அதற்கான சரியான விளக்கம் சேவக்ராம் அவர்கள் மூலமாக சிவபாபா கொடுத்ததுனாலையும் அவருக்கு நிச்சய புத்தி உட்கார்ந்துடுச்சு. ஸோ அந்த பாவனையில் அவர் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்தார். தன்னுடைய பார்ட்டு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. ஆனால் சேவக்ராம் அவர்களுக்கு தன்னுடைய பார்ட்டு தெரியாததுனாலையும் யஜ்ஞத்தின் ஆதியில் முழுமையான ஞானம் வெளிப்படாததுனாலையும் புத்திவாதியான சேவக்ராம் அவர்கள் ஃபெயில் ஆயிடுறாராம். அதனால தான் பாபா சொல்லியிருக்காரு ராமர் ஃபெயில் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. தன்னுடைய சங்கமயுக சத்யுக பார்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் முழு முயற்சியுடன் புருஷார்த்தம் செய்வதற்காகவும் அந்தமதே சோகத்தே அப்படிங்கிற முரளி வரிகளின் ஆதாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுலேயே இந்த ராமாத்மா புனர்ஜென்மம் எடுத்துடுறாரு. ஸோ சேவக்ராம் அவர்கள் சரீரம் விட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டிலிருந்து நாற்பத்தி ஏழு வரை அந்த இன்னொரு மாதா இருந்தாங்க இல்லையா, அவங்க மூலமாக தான் சிவபாபா பிரவேசம் செய்து முரளியும் டைரக்ஷன்ஸும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஐந்து வருடங்கள் அவங்க மூலமாக தான் சிவபாபா பேசிகிட்டு இருந்தார். நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுக்குள்ளேயே பிரம்மா பாபா அவர்களுடைய சகோதரி ஆத்மா, அப்புறம் இந்த இன்னொரு மாதா, இவங்க இருவருமே சரீரம் விட்டுடுறாங்க. அதாவது பிரம்மா பாபா அவர்களுடைய சகோதரி ஆத்மாவும் இன்னொரு மாதா யார் சரீரத்தில் சிவபாபா பிரவேசம் செஞ்சாரோ இருவருமே சரீரம் விட்டுடுறாங்க. அந்த இரண்டு மாதாக்களை பற்றியும் கூட முரளி மகா வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
முரளி தேதி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. நல்ல நல்ல பெண் குழந்தைகள் இருந்தார்கள். ஐந்து பத்து வருடங்கள் இருந்து நல்ல நல்ல பாகங்கள் நடித்தார்கள். நல்ல நல்ல முதல் தரமான தியானத்தில் செல்லக்கூடியவர்கள். நம் பாபாவும் அவர்களின் டைரக்ஷன் படி சென்றார். அவர்கள் இப்பொழுது இல்லை. என்ன ஆனது? சில விஷயத்தில் சந்தேகம் வந்தது. அடுத்த சாகார முரளி தேதி இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. தந்தை கூறுகிறார், எத்தனை குழந்தைகள் ஆச்சரியமாக சென்று விட்டனர். என்னை எத்தனை நினைவு செய்தனர். நான் வந்திருக்கிறேன், ஆனால் விட்டுவிட்டு சென்று விட்டனர். மாயா அப்படியே அறை கொடுத்து விடுகிறது. நம் அம்மா பாபாவையும் ட்ரில் செய்தனர், டைரக்ஷன் கொடுத்தனர், டீச்சராகி இருந்தனர். நாங்கள் புரிந்திருந்தோம் அவர்கள் மாலையில் நல்ல நம்பரில் வருவர் என்று. அவர்களும் குப்தமாகிவிட்டனர். இதுவும் புரிய வேண்டும் அல்லவா? சரித்திரம் மிக பெரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு நம்முடைய இந்த ஈஸ்வரிய யஜ்யமானது கராச்சிக்கு போயிடுறாங்க. எப்போ கராச்சிக்கு போனாங்களோ அப்போ இருந்து தான் சிவபாபா பிரம்மா பாபா அவர்கள் சரீரத்தில் பிரவேசம் ஆனார். முரளிகள் தான் நம்முடைய ஊன்றுகோல், நம்முடைய வழிகாட்டி. அப்போது இதற்கும் சாக்கார முரளியில் கண்டிப்பாக ஆதாரம் இருக்கணும் இல்லைங்களா? சாக்கார முரளி ரிவைஸ்டு தேதி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. போன வருஷத்தில் கூட இந்த முரளி ரிவைஸ் ஆகியிருக்கு. முரளி மகா வாக்கியங்கள் கராச்சியிலிருந்து ஆரம்பமாகி முரளி வெளிப்பட்டு கொண்டே வந்துள்ளது. முதலில் பாபா முரளி நடத்தி கொண்டிருக்கவில்லை. இரவு இரண்டு மணிக்கு எழுந்து பத்து பதினைந்து பக்கங்கள் எழுதுவார். பாபா எழுத வைத்து கொண்டு இருந்தார். ஸோ அமிர்த வேளை இரண்டு மணிக்கு சேவக்ராம் அவர்கள் மூலமாக சிவபாபா முரளி சொல்ல சொல்ல பிரம்மா பாபா அவர்கள் எழுதுவார். இதுதான் அங்கே ஓமண்டலியில் இருக்கிற வரைக்கும் நடந்தது.
பொதுவாக நம்ம பிகே சீனியர்ஸ் கிட்டேருந்து நமக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, பிரம்மா பாபா அவர்களுடைய பார்ட்னராகிய சேவக்ராம் அவர்கள் அவங்க வைர வியாபாரம் க்ளோஸ் ஆனப்போ தன்னுடைய பாகத்தை பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டாரு, அவர் யஜ்யத்துக்குள்ளே வரவே இல்லை அப்படின்னு தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சிவபாபாவுடைய பிரவேசம் சேவக்ராம் அவர்கள் மேலே இருந்தது, கல்கட்டாவில் முதல் முதல்ல இருந்தது. அதற்கு பிறகு அவரும் பாகிஸ்தான் வந்து ஓமண்டலியில் இருந்தார். ஓமண்டலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரை அவர் மூலமாக தான் பியூ வாணி அப்படிங்கிற பேரில் சாக்கார முரளிகள் வந்துட்டு இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முரளி மகா வாக்கியம்.
சாக்கார முரளி தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு. இது ரிவைஸ்டு முரளி. பிரஜாபிதா பிரம்மா என்று பெயர் உள்ளதென்றால் பிரம்மா வாயு மூலம் பிராமணர்களை படைக்கிறார். பிரம்மாவுடைய தந்தை சிவபாபா, அதாவது ஈஸ்வரிய குலம். எவ்வாறு கிருபாலனி குலம் தாஸ்வானி குலம் இருக்கிறதோ அதே போல இந்த சமயம் நீங்கள் அனைவரும் ஈஸ்வரிய குலம். இந்த முரளியை நம்ம கூர்ந்து கவனிச்சா நமக்கு ஒரு விஷயம் யோசிக்க தூண்டும். என்னென்னா, பிரம்மா பாபா அவர்களுடைய சாக்கார சரீரத்துடைய பெயர் வந்துட்டு லேக்ராஜ் கூப்சந்த் கிருபாலனி அப்படிங்கிறது. சேவக்ராம் அவர்களுடைய சரீரத்துடைய, அதாவது அந்த ஃபுல் பெயர் என்ன அப்படின்னா சேவக்ராம் கூப்சந்த் தாஸ்வானி. சிவபாபா முரளியில வந்து நிறைய சேவாதாரி குழந்தைகளுடைய பெயரை எடுத்திருக்காரு. ரமேஷ் பாய், குமாரகா தாதி, இவங்களை பற்றிலாம் பேசியிருக்காரு. அது மாதிரி யார் ஞானத்தில் இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் பேசுவார். முரளிலேயே என்ன சொல்கிறாரு? ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகள் கிட்ட தான் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. தன்னை யார் ஆத்மானு புரிச்சிட்டு இருக்காரோ அந்த குழந்தைகள் கிட்ட தான் பாபா பேசுகிறாரு. அவங்க பேரை தான் வந்துட்டு சாக்கார முரளியில சொல்லுவார் இல்லைங்களா? பிரம்மா பாபா மூலமாக வந்த சாக்கார முரளியில தாஸ்வானி குலம் அப்படின்னு சொல்லிட்டு சேவக்ராம் அவர்களுடைய ஃபேமிலி நேம், சேவக்ராம் அவர்களுடைய சர்நேம் வந்திருக்கு அப்படின்னா, அப்போ அவர் ஞானத்தில் வராமல் அவர் பாபா குழந்தையாகாமல் அவர் பேரை எதுக்குங்க சிவபாபா யூஸ் பண்ணணும் இல்லைங்களா?
இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக ப்ரூவ் பண்ணுறது மாதிரியே இன்னொரு முரளி பாயிண்ட்டும் இருக்குது. ஆச்சரியமான விஷயம், அது இந்த வருடத்துடைய முரளி, சாக்கார முரளி தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதில் பாபா சொல்லியிருக்காரு, அதிகமாக சேவை செய்பவர்களின் பெயரை கண்டிப்பாக பாபாவும் பயன்படுத்துவார் அப்படின்னு முரளி வாக்கியம். அப்போ பாருங்க, சேவக்ராம் பெயர் பாபா யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவரும் வந்துட்டு ஞானத்தில் இருந்த ஒரு சகோதரர் தான் அப்படிங்கிறது இன்னும் ஸ்ட்ராங்காக நிரூபணம் ஆகிறது. இப்போ கண்டிப்பாக சேவக்ராம் ஞானத்தில் வந்திருக்காரு, ஓமன்றியில் அவரும் இருந்தார், அவரும் பாபா குழந்தை தான் அப்படிங்கிறது இங்கே நிரூபணமாகிறது.
நடந்தது. கராச்சிக்கு வந்த பிறகு தான் பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து தான் பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக சிவபாபா டைரக்டாக முரளி கொடுத்தாரு அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபணமாகிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆதிதேவன் அப்படிங்கிற பிரம்மா பாபாவுடைய வாழ்க்கை வரலாறு பற்றிய புத்தகத்தில் பிரம்மா பாபா அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் பிறந்ததாக போட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சிவத்தந்தை உலகத்துக்கு வந்தப்போ அவருக்கு கரெக்டாக அறுபது வயது ஆகிற மாதிரி கணக்காகுது.
அதே புத்தகத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சிவபாபா உலகத்துக்கு வந்த உடனேயே பாகிஸ்தானில் பிரம்மா பாபா அவர்கள் வீட்டில் ஒரு அறையில் பிரம்மா பாபா அமர்ந்திருக்கிறப்போ அவர் உடம்புல சிவஜோதி பிந்து பிரவேசமானதாகவும் அதை பிரம்மா பாபாவும் அனுபவம் செஞ்சார். அந்த பிரவேசத்தை அவர்களுடைய மருமகளும் நேராக பார்த்தாங்க அப்படின்னெல்லாம் போட்டிருக்கு. உண்மையிலேயே பிரம்மா பாபா அவர்கள் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவருக்கு ஐம்பத்தி இரண்டு வயது தான் ஆகியிருந்தது. பாருங்க, பிரம்மா பாபா அவர்களுடைய பிறப்புச் சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பெயர், அவருடைய தந்தை பெயர்லாம் போட்டிருக்கு. பதினைந்து டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னு டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கு. பாகிஸ்தானில் உள்ளூர் municipal corporation administrator city Hyderabad, அதாவது சிந்து ஹைதராபாத், அவருடைய சீலோட சைனோட பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. இதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவருக்கு அறுபது வயது ஆகலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் எப்போ சிவபாபா அவர் உடம்புல பிரவேசம் ஆனாரோ அப்போ தான் அவருக்கு ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வயசு, அறுபது வயதுக்கு மேலே ஆனது அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. சில இணையதளங்களில் கூட பிரம்மா பாபாவுடைய வயதுக்கான ப்ரூஃபும் சிவபாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு மேலே தான் அவர் சரீரத்தில் பிரவேசமானார் அப்படிங்கிற தகவலும் கூட நமக்கு கிடைக்கிறது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நம்முடைய ஈஸ்வரிய குடும்பமானது பாரதத்திற்கு வராங்க. ராஜஸ்தான் மவுண்ட் அபுவிற்கு வந்து நம்முடைய ஈஸ்வரிய குடும்பம் இடம் மாறுகிறது. பாகிஸ்தானில் இருந்த வரைக்கும் நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரைக்கும் பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக வந்த முரளிகள் எழுதப்படவும் இல்லை, ரெக்கார்ட் செய்யப்படவும் இல்லை. எப்போ மவுண்ட் அபு வந்தாங்களோ அப்போ இருந்து தான் பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக சிவத்தந்தை நமக்கு அளித்த முரளிகள் ரெக்கார்ட் செய்யப்பட்டது, எழுதி வைக்கப்பட்டது. பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக சிவத்தந்தை நமக்கு கொடுத்த வாணிகள் சாக்கார முரளிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்தோமோ, ராஜஸ்தான் மவுண்ட் அபுக்கு வந்தோமோ, அப்போது ஓம் மண்டலி அப்படிங்கிற நம்முடைய பெயரானது மாறி நம்முடைய ஈஸ்வரிய குடும்பமானது பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்ற புதிய பெயரானது வைக்கப்பட்டது. சிவத்தந்தையுடைய இந்த ருத்ரஞான யஜ்யத்திற்காக பிரம்மா பாபா அவர்கள் அயராது பாடுபட்டதுனால சாஸ்திரத்தில் புகழ்பெற்ற ததீசி ரிஷியுடைய பார்ட்டு இவர்தான் அப்படின்னு கூட சிவபாபா முரளிகளில் தெரிவிச்சிருக்காரு. சிவதந்தை பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக அப்படி ஒரு மிருத்துலமான தாய் பங்கு செஞ்சார். பத்து செகண்டு யாராவது பிரம்மா பாபா அவர்கள் முன்னால் நின்று இருந்தால் கூட அவங்க சொல்ல சொல்லுவாங்களாம், எனக்கு அவ்வளவு அன்பு அனுபவமானது அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினெட்டாம் நாள் தாதா லேக்ராஜ் பிரம்மா பாபா அவர்கள் கடுமையான மாரடைப்பால் சரீரம் துறந்தார். தன்னுடைய உடல், பொருள், மனம் அனைத்தையும் இந்த ருத்ரஞான யஜ்யத்திற்காக அர்ப்பணித்து கொண்ட அவருடைய ஆன்மாவானது இப்பொழுது சூக்ஷ்ம சரீரத்தை தாரணை செய்து கொண்டு இருக்கிறது. மேலும் அட்வான்ஸ் ஞானத்தில் இருக்கும் விதை ரூப ஆத்மாக்களில் பிரவேசம் செய்து தனது புருஷார்த்தம், படிப்பு மற்றும் சேவையை தொடர்ந்தபடியே சத்யுக ஸ்தாபனைக்காக காத்து கொண்டிருக்கிறது. சிவத்தந்தை பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக அன்புக்கு நிகரான தாய் பங்கு செஞ்சார். சிவபாபா முரளியில் என்ன சொல்லியிருக்காரு? தாய்மார்களுடைய வீக்னஸே மோகம் அப்படிங்கிற விகாரம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாய் பாட்டுதாரி அப்படிங்கிற அந்த மோகம் அவருக்கும் இருந்ததுனால தாதா லேக்ராஜ் பிரம்மா அவர்கள் தான் சரீரம் விட்ட பிறகு கூட தன்னுடைய சூக்ஷ்ம சரீரத்தோட தான் வளர்த்த பிரம்மகுமார் குமாரிகளுக்கு சேவை மற்றும் புருஷார்த்தத்திற்கு ஊக்கம் தரும் நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை வருடத்திற்கு பத்திலிருந்து பதினைந்து முறை ராஜஸ்தான் மவுண்ட் அபூவில் இருக்கிற குல்ஜார் தாதி அவர்கள் மூலமாக பிரம்மா பாபா அவர்கள் தாரணை நிறைந்த வாணி கொடுத்துக்கிட்டு இருந்தார். எப்பெல்லாம் குழந்தைகள் மவுண்ட் அபூவில் ஆவாகனம் பண்ணுறாங்களோ அப்பெல்லாம் பிரம்மா பாபா அவர்கள் அங்கே போய் இந்த மாதிரி
भला कैसे भूला।
தாதி அவர்கள் சரீரத்தில் பிரவேசம் செய்து பேசுவது வழக்கமாக இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை மட்டும்தான். அந்த வாணிகள் அவ்யக்த வாணிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. வியக்தம் அப்படின்னா கண்ணால் பார்க்கக்கூடியது, அவ்யக்தம் அப்படின்னா கண்ணால் பார்க்க முடியாதது. கண்ணால் பார்க்க முடியாத சூக்ஷ்ம சரீரத்தில் வந்து பிரம்மா பாபா அவர்கள் குல்ஜா தாதி உடம்புல சரீரத்தில் பிரவேசம் செய்து வாணிகள் கொடுத்ததுனால அவை அவ்யக்த வாணிகள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சாக்கார முரளிகளில் மூன்று காலங்களுடைய ஞானம் இருக்கும். மேலும் நமக்கு சிவபாபா கொடுத்துருக்கிற லட்சியம் வந்துட்டு நரனிலிருந்து நாராயணன் ஆவது.
அந்த லட்சியத்தை அடைவதற்கான உயர்ந்த புருஷார்த்தத்திற்கான ஞானம் அதில் இருக்கும். ஆனால் அவ்யக்தவாணிகளில் சேவை மற்றும் தாரணை பற்றிய வழிகாட்டுதல்கள் தான் நமக்கு கிடைக்குது. ஏன்னா அது தாரணாவாதியான தர்மராஜ் பிரம்மா பாபா அவர்களுடைய வாணிகள்.
குல்ஜாதாதி அவர்கள் சரீரத்தில் சிவன் சுப்ரீம் சோல் அவர்கள் எப்பொழுதுமே வந்தது கிடையாது. இதுதான் உண்மை.
ஸோ அவ்யக்தவாணிகளில் மூன்று காலங்களுடைய ஞானம் இருக்காது. மேலும் என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு அவ்யக்தவாணியில் வரவே வராது. சிவத்தந்தையை நினைவு செய்யுங்க, பாப்தாதாவை வெளிப்படுத்துங்க, இந்த மாதிரியான வாக்கியங்கள் தான் அவ்யக்தவாணியில் பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை பதினெட்டு வருடங்கள் பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக சிவபாபா நமக்கு முரளி கொடுத்தாரு. அந்த பதினெட்டு வருட முரளிகளில் வெறும் ஐந்து வருட முரளிகள் தான் நம்ம கையில் இருக்குது. அந்த ஐந்து வருட முரளிகளும் கூட நம்மக்கிட்ட முழுமையாக இல்லை. நம்ம வெப்சைட்லேயே பார்த்தோன்னா வெறும் அறுநூறுலேருந்து எழுநூறு முரளிகளுக்கு உள்ளே தான் போட்டிருக்காங்க. அந்த அறுநூறு எழுநூறு முரளிகளை தான் நம்ம ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இப்போ ரிவைஸ் செஞ்சு ரிவைஸ் செஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்கோம். சங்கமயுக பிராமணர்கள் இந்த கலியுக கரையிலிருந்து சத்தியுக கரைக்கு போகணும் அப்படின்னா இந்த விஷய வைத்தரண்ய நதியை கடக்கணும். அதற்கு நமக்கு வழிகாட்டியாக ஊன்றுகோலாக இருப்பதே சிவபாபா நமக்கு கொடுத்த முரளிகள் தான். அந்த முரளிகளை நம்முடைய மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் தினமும் வகுப்பில் படித்து அவங்களுக்கு புலப்பட்ட வழியில் நமக்கு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் சிவபாபாவே வந்து அதனுடைய ஆழமான ரகசியங்களை புரிய வச்சாதான் நமக்கு உண்மையிலேயே இந்த விஷய வைத்தரண்ய நதியை கடப்பதற்கான வழியானது முழுமையாக தெரியும். சாக்கார முரளியில் இருக்கிற ஆழமான ரகசியங்கள் புரிஞ்சாதானே நம்ம உயர்ந்த லட்சியத்தை அடையிறதற்கான உயர்ந்த புருஷார்த்தம் செய்ய முடியும் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக பிரம்மா பாபா அவர்கள் சரீரம் விட்ட பிறகும் கூட சிவபாபா சாக்காரத்தில் வந்து நமக்கு மீண்டும் சாக்கார முரளி கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா பிரம்மா பாபா அவர்கள் சரீரம் விட்டதுனால சிவபாபா தான் வந்த காரியத்தை பாதியில் விட்டுட்டு மேலே போயிட மாட்டார் இல்லைங்களா? ஏன்னா பாபாவே முரளியில் சொல்லியிருக்காரு, நான் தூண்டுதல் மூலமாக எந்த காரியமும் செய்யறது கிடையாது, நான் நேராக இருந்து தான் உங்களை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு பல முரளிகள் நமக்கு வந்திருக்கு. அது ப அது போன்ற ஒரு முரளியை நம்ம இப்போது ஆதாரமாக பார்க்கலாம்.
சாக்கார முரளி தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது ஒரு கேள்வி பதிலாக அமைஞ்சிருக்கு. கேள்வி: பாபா சர்வ சக்திவானாக இருந்தாலும் அனைத்து காரியங்களையும் ஏன் தூண்டுதல் மூலமாக செய்வதில்லை? பதில்: பாபா கூறுகின்றார், நான் ஞானக்கடலாக இருக்கிறேன். நான் ஞானம் கூறுவதற்காகவே வரவேண்டியதாக உள்ளது. கல்லூரியில் விரிவுரையாளர் வீட்டிலேயே இருந்தால் எப்படி பாடம் கற்றுத்தர முடியும்? நான் குழந்தைகளுக்கு பாடத்தினை கற்றுக் கொடுத்து தகுதியானவராக ஆக்க வேண்டும். சொர்க்கத்தின் ஆஸ்தியினை கொடுக்க வேண்டும். அதனால் உடலை ஆதாரமாக எடுத்து வருகின்றேன். இதில் குழந்தைகளுக்கு சிறிதும் சந்தேகம் வரக்கூடாது. அடுத்த முரளி ஆதாரம் ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு. நான் வந்திருப்பதே குழந்தைகளுக்கு மந்திரம் சொல்லித் தருவதற்கு. அப்படி ஒன்றும் இல்லை, நான் மந்திரம் கொடுத்துவிட்டு சென்று விடுவேன் என்று இல்லை. குழந்தைகளை எதுவரை திருந்தி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டி இருக்கிறது. பிறகு திருத்தி படிப்பு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஞானம் கொடுத்து சென்று விட்டால் பிறகு ஞானசாகரம் என்று சொல்ல முடியாது. எவ்வளவு காலம் ஆகிவிட்டது, புரிய வைத்து கொண்டே இருக்கிறேன்.
அடுத்த சாக்கார முரளி தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. ரதமின்றி பதித்தர்களை பாவனமாக்க முடியாது.
அடுத்த மகா வாக்கியம் சாக்கார முரளி ரிவைஸ்டு தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிராமணர் பிராமணிகள் எல்லோருக்கும் ஆதாரம் முரளி மேல் இருக்கிறது. உங்களுக்கு முரளி கிடைக்கவில்லை என்றால் ஸ்ரீமத் எங்கிருந்து கொண்டு வர முடியும்? அடுத்த முரளி மகா வாக்கியம் சாக்கார முரளி ரிவைஸ்டு தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. நான் சாக்காரம் இல்லாமல் எப்படி புரிய வைப்பேன் என்று பாபா கூறுகிறார். இதில் பிரேரணையின் விஷயம் எதுவும் இல்லை. நான் டீச்சர் வடிவில் அமர்கிறேன். ஏழைகளுக்காக பாடுபடுகிறேன். ஏழைகளுக்குத்தான் தானம் செய்ய வேண்டும். எந்த ஒரு விஷயம் புரியவில்லை என்றாலும் சொல்லுங்கள். சரி, பாபாவிடம் கேட்டு சொல்வோம். ஏனென்றால் இன்னும் நிறைய ஞானம் இருக்கிறது.
அடுத்த மகா வாக்கியம் இது ஒரு கேள்வி பதிலாக வந்திருக்கு. கேள்வி: எந்த குழந்தைகளுக்கு முரளி மீது முழு கவனம் இருக்கிறதோ அவர்களது அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: யார் கவனம் கொடுத்து தினமும் முரளி கேட்கிறார்களோ அவர்கள்தான் தந்தை யாராக இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை நல்ல முறையில் அறிந்திருப்பார்கள்.
ஏனெனில் நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்று என்னை கோடியில் ஒருவர்தான் அடையாளம் கண்டு கொள்கிறார்கள் என்பது தந்தையின் மகா வாக்கியமாகும். முரளி தேதி இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதில் ஒரு ஆழமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். கோடியில் ஒருவர் தான் அடையாளம் கண்டு கொள்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. அது வந்து வெளி உலகத்தில் இருக்கிறவங்கள சொல்லலை. பாபா ஒவ்வொரு முரளிலையும் என்ன சொல்றாரு? ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகள் கிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் நம்ம கிட்ட, அதாவது சங்கம யுக பிராமணர்கள் கிட்ட தான் பேசுறாரு. அப்ப சங்கம யுக பிராமணர்கள்லையும் கோடியில ஒருவர் தான் சிவபாபாவை பு- முழுமையாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சிவபாபாவே சொல்லியிருக்காரு.
ஸோ நான் ஒரு முறை தான் வருகிறேன், ஸ்தாபனை செய்துவிட்டு குழந்தைகளாகிய உங்களையும் என்னுடன் அழைத்து தான் செல்கிறேன் அப்படிங்கிற மகா வாக்கியங்கள் பொய்யாகலை. சங்கமயுகம் நூறு வருடங்களும் சிவபாபா பூமியில் ஒரு சாக்கார சரீரத்தில் தன்னுடைய பார்ட்டை செய்து கொண்டே தான் இருக்கிறார், செய்து கொண்டு தான் இருப்பார் கடைசி வரை அப்படிங்கிறது உறுதியாகிறது. மேலும் இதைவிட ரொம்ப முக்கியமான விஷயம், மவுண்ட் அபுவிலிருந்து அபு ரோடு வரைக்கும் சிவத்தந்தையை பார்ப்பதற்கு உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் வந்து வரிசையில் நிற்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் எழுநூற்றி ஐம்பது கோடி ஆத்மாக்களும் என் தந்தை வந்து விட்டார் அப்படின்னு சிவத்தந்தை வந்ததை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய காட்சியை பார்த்துட்டு தான், அதாவது நேர்லேயோ இன்டர்நெட் மூலமாகவோ டிவி மூலமாகவோ ரேடியோ மூலமாகவோ கேட்டுட்டு பார்த்துட்டு தான் சரீரம் விட்டு பரிதாபம் போவாங்க அப்படின்னு முரளி மகா வாக்கியங்கள் சொல்லுது. பிரம்மம் வாக்கியம் ஜனார்த்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பிரம்மா பாபா அவர்கள் மூலமாக சிவபாபா நமக்கு கொடுத்த முரளி மகா வாக்கியங்கள் அனைத்துமே கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டது மாதிரி காலத்தால் அழியாதது, மூன்று காலத்திற்குமே பொருந்தக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மகத்துவமான முரளி மகா வாக்கியங்களை தான் நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். இந்த பதிவுகளில் கொடுக்குற முரளி மகா வாக்கியங்கள் அனைத்துமே பிரம்மா பாபா அவர்களின் சாக்கார சரீரத்தின் மூலமாக சிவத்தந்தை கொடுத்த மகா வாக்கியங்கள் தான். இந்த முரளிகள் அப்படிங்கிற ஊன்றுகோலின் உதவியுடன் சிவத்தந்தையுடைய சாக்கார பாகம் யார் மூலமாக தொடரும், சிவத்தந்தை எந்த சாக்கார சரீரத்தின் மூலமாக சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார், தந்தையாக நமக்கு ஆஸ்தி கொடுக்கிறார் அப்படிங்கிறத அடுத்து வரும் பதிவுகளில் நம்ம பார்க்கலாம்.
அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.